ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். என் பேர் Bhavani. Welcome to SamiPonnu's Kitchen. இன்னைக்கு நம்ம கிச்சனில் என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா,
சூப்பரான டேஸ்ட்டில் cauliflowerparatha தான் நான் இன்றைக்கி செஞ்சு காமிக்க போகிறேன்.
இந்த ரெசிபி பார்த்தீங்கன்னா நார்த் இந்தியனில் ஃபேமஸான டிஷ்ஷுங்க. இது ரெஸ்டாரண்ட் ஸ்டைலில் நம்ம வீட்லேயே சூப்பரான டேஸ்ட்டில் எப்படி செய்யறதுன்ட்டு நான் உங்களுக்கு வீடியோவில் ஷேர் பண்ணியிருக்கேன். கண்டிப்பாக இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் SamiPonnu's Kitchen subscribe பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் சிம்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஃபஸ்ட்டு இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு ஒன்றரை கப் கோதுமை மாவு தேவைப்படும். நல்லா மிக்ஸ் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி ஒரு அகலமான பாத்திரத்தில் சேர்த்துக்கோங்க. இது கூடவே அரை ஸ்பூன் உப்பு, ஒரு டேபிள் ஸ்பூன் ஆயில், அப்படி இல்லைன்னா உருக்குன நெய் சேர்த்துக்கோங்க. இது சேர்த்து இந்த மாதிரி வந்து ஃபஸ்ட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க, எல்லாமே மிக்ஸ் ஆகிற மாதிரி. அதுக்கு அடுத்தது பார்த்திங்கன்னா ஒரு முக்கால் கப்பு வந்து தண்ணி தேவைப்படும் இது மிக்ஸ் பண்ணுறதுக்கு. இந்த தண்ணியை மொத்தமாக வந்து சேர்த்துக்காதீங்க. இந்த மாவில் இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக தெளித்து நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. இந்த மாவெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா உங்களுக்கு திரண்டு வரணும், நல்லா உருண்டை மாதிரி. இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா பிசைஞ்சு எடுத்துட்டேன். இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு நல்லா வந்து கையிலே நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. அஞ்சு நிமிஷம் நல்லா பிசைஞ்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நல்லா சாஃப்டாகிடுங்க இந்த மாவு. நல்லா பிசைஞ்சு எடுத்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த மாவுக்கு மேலே ஒரு அரை டீஸ்பூன் ஆயில் சேர்த்து இந்த மாதிரி நல்லா அப்ளை பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி அப்ளை பண்ணுறதுனால உங்களுக்கு வந்து மாவு வந்து காயாது. இப்போ மூடி போட்டு ஒரு முப்பது நிமிஷத்துக்கு இந்த மாவை ஊற வச்சுக்கோங்க. இதுக்குள்ளே வைக்கிற ஸ்டஃபிங் வந்து நம்ம ரெடி பண்ணிக்கலாம். இதுக்கு நான் ஒரு பெரிய காலிஃப்ளவர் எடுத்திருக்கேன். இதில் பாதி தான் நான் யூஸ் பண்ண போகிறேன். நீங்கள் நிறைய செய்கிற மாதிரி இருந்தால் நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி காலிஃப்ளவர் யூஸ் பண்ணிக்கோங்க. நல்லா வந்து ஃப்ரெஷ்ஷான காலிஃப்ளவர் எடுத்துக்கோங்க. இது நல்லா கட் பண்ணிவிட்டு இதில் குட்டி குட்டி பூச்சிலாம் இருக்கிறதுனால இந்த மாதிரி ஒரு பெரிய பவுலில் தண்ணி எடுத்துக்கோங்க. அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள், அரை டீஸ்பூன் உப்பு சேர்த்து இந்த காலிஃப்ளவரை இந்த தண்ணியோடு சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி செய்கிறதுனால கண்ணுக்கு தெரியாத பூச்சிலாம் இருந்தால் ரிமூவ் ஆகிடுங்க. இது ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு அப்படியே இருக்கட்டும். அஞ்சு நிமிஷத்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா இதில் இருக்க தண்ணியை நல்லா வடிகட்டிக்கோங்க. இப்போ இந்த காலிஃப்ளவரை நம்ம துருவி எடுத்துக்கலாம். இந்த துருவல் பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன பல்லாக இருக்க மாதிரி பார்த்து எடுத்துக்கோங்க. ரொம்ப பொடியாக இருக்கணும் நம்ம துருவி எடுக்கிற காலிஃப்ளவர். இந்த காலிஃப்ளவர் சீவும் போது பார்த்தீங்கன்னா பூ மட்டும் சீவாதீங்க, அதில் இருக்க தண்டியும் வந்து நீங்கள் சீவி எடுத்துக்கோங்க. ஒன்றரை கப் கோதுமை மாவுக்கு நம்மளுக்கு வந்து ரெண்டு கப் காலிஃப்ளவர் துருவுனது தேவைப்படும். இப்போ நம்ம அப்படியே யூஸ் பண்ண போகிறது கிடையாது. இந்த மாதிரி கிளாத்தில் இந்த காலிஃப்ளவரை சேர்த்துக்கோங்க.
இப்போது இந்த காலிஃப்ளவரை நல்லா வந்து பிழிஞ்சு எடுத்துக்கலாம். உங்களால் எவ்வளோ முடியுமோ அந்த அளவுக்கு நல்லா பிழிஞ்சு எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி பண்ணுறதுனால நம்மளுக்கு காலிஃப்ளவர் பார்த்தீங்கன்னா உள்ளே வைக்க ஸ்டஃபிங் வந்து ட்ரையாக கிடைக்கும். டைரெக்டாக துருவி சேர்க்கும் போது பார்த்தீங்கன்னா அந்த மாவோட இந்த காலிஃப்ளவர் சேரும்போது இதில் இருக்க தண்ணி பார்த்தீங்கன்னா அதனோட சேரும்போது ஒரு பிசு பிசுப்பு தன்மை வருங்க. அதனால் இது மாதிரி பிழிஞ்சு எடுத்துகிட்டு யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இதை அழகாக துருவி பிழிஞ்சு எடுத்தாச்சு. இதை லைட்டாக நம்ம வேக வச்சு எடுத்துக்கலாம். இதுக்கு ஒரு பேனில் ஒரு டேபிள் ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கோங்க. ஆயில் நல்லா சூடானதும் ஒரு மூணு பல்லு பூண்டு வந்து நான் பொடியாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். பாருங்கள் எவ்வளோ பொடியாக கட் பண்ணியிருக்கேன்ட்டு. இப்போ இது கூடவே சின்ன துண்டு இஞ்சி, இதுவும் பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இது லைட்டாக ரோஸ்ட் ஆகட்டும். இது கூடவே ஒரு பெரிய வெங்காயம் பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. ஒரு ரெண்டு பச்சை மிளகாய், இதுவும் பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ நல்லா வந்து கலந்து விட்டுக்கலாம். அடுப்பை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. இந்த நம்ம சேர்த்துருக்க பொருளெல்லாம் நல்லா வந்து பொடியை வந்து கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. அப்போ தான் நம்ம சாப்பிடும்போது நல்லா இருக்குங்க. இப்போ இது கூட நம்ம துருவி வச்ச காலிஃப்ளவரை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இந்த மாதிரி ஒரு ஒரு நிமிஷத்துக்கு நல்லா கலந்தால் மட்டும் போதுங்க. ரொம்ப வேக தேவையில்லை நம்ம சேர்த்துருக்க பொருள். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம மசாலா ஐட்டம் நம்ம சேர்த்துக்கலாம். இது கூட ஒரு டீஸ்பூன் காஷ்மீர் மிளகாய் தூள் சேர்த்துக்கோங்க. ஒரு டீஸ்பூன் கரம் மசாலா, ஒரு அரை டீஸ்பூன் உப்பு, நெக்ஸ்ட்டு ஒரு டீஸ்பூன் தனியாத்தூள், அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா வந்து கலந்து விட்டுக்கோங்க. இந்த காலிஃப்ளவரோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. மிளகாய் ரெண்டு சேர்த்துருக்கேன். மிளகாய் தூள் ஒரு ஸ்பூன் சேர்த்துருக்கேன். நான் வந்து காரமாக தான் நான் இன்றைக்கி செய்ய போகிறேன். அதனால் உங்களுக்கு தேவையான அளவுக்கு நீங்கள் மிளகாய் தூளும் மிளகாயும் சேர்த்துக்கோங்க. உப்பு உங்கள் டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி பார்த்து சேர்த்துக்கோங்க. இந்த ரெசிபிக்கு நல்ல ஒரு ஃப்ளேவர் கொடுக்குறதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த கொத்தமல்லி இலை தாங்க. இது ஃப்ரெஷ்ஷாக ஒரு கைப்பிடி அளவுக்கு பொடியை கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்து இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இந்த காலிஃப்ளவரோட பச்சை வாசனை போயிடுச்சுங்க. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிக்கோங்க. மசாலா முழுமையாக ஆறுனதுக்கப்புறம் ரெண்டு ஸ்பூன் லெமன் ஜூஸ் சேர்த்துக்கோங்க. இது சேர்க்கறதுனால உப்பு, புளிப்பு, காரெல்லாம் சேரும்போது அந்த பராத்தாக்கு சூப்பராக இருக்குங்க. இப்போ வந்து நம்ம உள்ளே வைக்கிற ஸ்டஃபிங் வந்து ரெடி பண்ணியாச்சு. இப்போ இந்த கோதுமை மாவை பிரிச்சுட்டு திரட்ட ஆரம்பிக்கலாம். எனக்கு ஒன்றரை கப் மாவுக்கு அஞ்சு உருண்டை கிடச்சிருக்கு. கொஞ்சம் பெரிய பெரிய உருண்டையாகவே பிடிச்சிக்கோங்க. சப்பாத்தி உருட்டுறதுக்கு முன்னாடி அந்த கல்லில் கொஞ்சமாக மாவு சேர்த்துக்கோங்க. இப்போ ஒரு உருண்டை எடுத்து கையில் நல்லா ப்ரெஸ் பண்ணிவிட்டு அடுத்து சப்பாத்தி கட்டையில் இந்த மாதிரி நல்லா விரிச்சுக்கோங்க. கொஞ்சம் பெருசாகவே விரிச்சுக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து விரிச்சு எடுத்தாச்சு. இதுக்குள்ளே ஸ்டஃபிங் பார்த்தீங்கன்னா நம்ம செஞ்சு வச்ச மசாலாவை கொஞ்சம் அதிகமாகவே சேர்த்துக்கோங்க. சாப்பிடும்போது நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. இப்போ இதை சுற்றி நம்ம வந்து மூட போகிறோம். உங்களுக்கு எந்த மெத்தடில் ஈஸியாக இருக்கோ அந்த மெத்தட் யூஸ் பண்ணி இந்த ஸ்டஃபிங்கை நல்லா வந்து கவர் பண்ணிக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக நான் கவர் பண்ணிவிட்டு லைட்டாக வந்து ப்ரெஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அடியில் மேலேயும் கீழேயும் மாவு லைட்டாக வந்து தேய்ச்சிக்கோங்க. இப்போ வந்து இதை வந்து விரிச்சிக்கலாம். இதை விரிக்கும் போது பார்த்தீங்கன்னா பொறுமையாக தான் விரிக்கணும். ரொம்ப அழுத்தம் கொடுத்து தேய்ச்சிங்கன்னா உள்ளே இருக்க ஸ்டஃபிங் வந்து வெளியே வரும். அதனால் நீங்கள் மெதுவாகவே தேய்ச்சிக்கோங்க.
இந்த மாதிரி இடையில கொஞ்சம் கொஞ்சம் வந்தால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ இந்த மாதிரி திரட்டி எடுத்துக்கோங்க. நான் அஞ்சு உருண்டையும் தேய்ச்சி வச்சுருக்கேன். இப்போ ஒன்று ஒன்றா நம்ம வேக வச்சு எடுத்துக்கலாம். இதுக்கு தோசைக்கல் நல்லா ஹீட்டாக இருக்கணுங்க. இப்போ தோசைக்கல்லில் இந்த சப்பாத்தி சேர்த்துக்கோங்க. இது சேர்த்த உடனே அடுப்பை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. இதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்பூன் நெய், அப்படி இல்லைன்னா எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இது சேர்க்கறதுனால அந்த பராத்தா பார்த்தீங்கன்னா நல்லா சாஃப்டாக கிடைக்குங்க. இந்த சப்பாத்தி பார்த்தீங்கன்னா நல்லா கோல்டன் ப்ரௌனாக வர வரைக்கும் நல்லா வேக வச்சுக்கோங்க. இது ஒரு ரெண்டு மூணு நிமிஷத்துக்கு வெந்து வந்துருங்க. இப்போ வந்து ஒரு சைடு வந்து நல்லா வெந்திருக்கு. இப்போ இதை திருப்பி போட்டுக்கலாம். இந்த மாவை கிட்டத்தட்ட முப்பது நிமிஷம் ஊற வச்சதுனால நல்லா ப்ளஃபியாக பொங்கி வருது பாருங்கள். நம்ம திரட்டுறதுலையும் இருக்குது. நல்லா சாஃப்டாக திரட்டுனீங்கன்னா இந்த மாதிரி பொங்கி வரும். மேலேயும் கீழேயும் நல்லா வெந்து வந்திருக்குங்க. இந்த பக்குவத்தில் தான் நீங்கள் வேக வச்சு எடுத்துக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இப்போ நான் ஒரு பராத்தாவை பிரித்து காமிக்கிறேன் எந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்குன்னு. சூப்பரான டேஸ்ட்டில் நல்லா சாஃப்டான cauliflowerparatha ரெடி. இதுக்கு சைட் டிஷ் பார்த்தீங்கன்னா மசாலா தயிர், அப்படி இல்லைன்னா ஊறுகாய் வச்சு சாப்பிட்டீங்கன்னா சூப்பராக இருக்குங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனல் SamiPonnu's Kitchen subscribe பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ எப்படி இருந்துச்சுன்ட்டு மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you, tata, bye.